புதுசான்னு இருக்கு இதுல என்ன ஏற்கனவே நீங்க ஆட்சியில ஆயிரம் குடுத்தீங்க மகளிர் ஆயிரம் குடுக்கணும் பத்து லட்சம் கோடி கடன் பதினஞ்சு லட்சமா ஆகும் பதினஞ்சு லட்சம் கோடி ஆகும் இப்ப ஆண்களுக்கு இலவசம் இலவச பேருந்து நாங்க கேட்டோமா கேட்டமா சொல்லுங்க ஏற்கனவே ஒரு லட்சம் கோடி இழப்பில போகுது இப்ப இலவசமா குடுக்கற காசை எங்க இருந்து எடுப்பிய எங்க இருந்து இதெல்லாம் வந்து நல்ல திட்டமா நஷ்டமா எப்படி இலவசம் கொடுத்தாங்க இலவசம் கொடுக்கிறது இது கொடுக்கறதுங்கிறது ஒரு தரமான பேருந்து இருக்கா முத இலவச இலவசமா நீங்க பேர் பயணிக்கலாங்கிறீங்க அது பேருந்தா உண்டா அதுல நீங்களே உங்க குடும்பமும் போவீங்களா கேள்விக்கு பதில் சொல்லுங்க பேருந்தா அது நீங்க பாக்குறது இல்லையா பாதி பக்கம் பேந்திட்டு போறது முன்னாடி இது இல்லாம இங்க இல்லாம போயிட்டு இருக்கும்போதே பேருந்து இதெல்லாம் பாக்குறீங்களா அது பேருந்து அது காயிலங்கடையில இருக்க பழைய இருப்பாரு யாரு கேட்டது உங்களுக்கு ஆய்வு நீங்க வந்து இலவச பேருந்து கொடுங்கன்னு யாரு கேட்டது யாரு கேட்டது இலவச பேருந்துல போறதுக்கு என்ன மரியாதை கொடுத்தீங்கன்னு பாத்தீங்கல்ல மகளிர்லாம் சொல்லலையா தானே வர நின்னு வரன்னு சொன்னதெல்லாம் கேட்டது இல்லையா அப்புறம் இதெல்லாம் ஒரு நலத்திட்டம்னு சொல்ல வர்றீங்களா வீடு ஏற்கனவே அம்மா வந்தா அம்மா வீடு ஐயா வந்தா ஐயா வீடுன்னு கட்டி கொடுத்துட்டு இருந்தீங்க அந்த வீட்டுல நீங்க குடியிருப்பீங்களா இல்ல உங்க பிள்ளைகள் யாராவது இருப்பாங்களா அது வீடா கோழிக்கூடா கொஞ்சம் பெரிய கோழி கூடு அவ்வளவுதானே புதுசாய சொல்ல சொல்லுங்க ஆக்கப்புறமா தான் சொல்ல சொல்லுங்க இலவச பேருந்துல தரமான பேருந்து வருது நானே கட்டணம் எடுத்துக்கிட்டு பயணிக்கிற வசதி எனக்கு தர சொல்லுங்க ஆயிரம் ரூபாயில ரெண்டாயிரம் கூட இல்ல மாதம் இருபதனாயிரம் கொள்ளக்கூடிய வேலை வாய்ப்பை என் தாய்மார்களுக்கு கொடுக்க சொல்லு